அடுத்த மாதம் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் நடிகர் விஜயை நேரில் பார்த்துவிட்டு வருவதாக கூறிச் சென்ற ஜோடி கூட்ட நெரிசலில் சிக்கி பலியாகியுள்ள நிலையில் இருவரும் கடைசியாக எடுத்த செல்ஃபி போட்டோ வெளியாகி அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது. அந்த போட்டோவில் இளைஞர் கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு தலையில் தவெக துண்டை கட்டிக்கொண்டு இருக்கிறார். அந்த பெண்ணும் கழுத்தில் தவெக துண்டு அணிந்து போஸ் கொடுத்து அதனை போட்டோவாக எடுத்து குடும்பத்தினருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். தமிழக வெற்றிக்கழக தலைவர் vijay நேற்று இரவு karur இல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரை காண ஏராளமான தொண்டர்கள் குவிந்தனர். அப்போது திடீரென கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பலியானார்கள். இன்னும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் உயிர் பலி இன்னும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமின்றி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரின் செலவையும் ஏற்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் karur க்கு சென்று இறந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். சிகிச்சை பெறுவோரிடம் நலம் விசாரித்தனர். அரசு சார்பில் உயிரிழந்தோருக்கு பத்து லட்சம் ரூபாயும் தவெக சார்பில் இருபது லட்சம் ரூபாயும் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் பின்னணி குறித்து அடுத்தடுத்த சோக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி திருமண நிச்சயம் முடிந்த ஜோடி இறந்திருக்கிறார்கள். karur ஐச் சேர்ந்த ஆகாஷ் இருபத்தி நான்கு வயதாகிறது. உப்பிட்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கோகுலஸ்ரீ அவருக்கும் இருபத்தி நான்கு வயதாகிறது. இவர்கள் இருவருக்கும் சமீபத்தில் திருமண நிச்சயம் நடந்தது. அடுத்த மாதம் திருமணம் நடைபெற இருந்தது. கோகுலஸ்ரீ கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றியிருக்கிறார். இருவரும் விஜயின் தீவிர ரசிகர்கள். இந்த நிலையில்தான் விஜயை பார்த்துவிட்டு வருவதாக கூறி இருவரும் ஜோடியாக karur சென்றனர். வீட்டு மாடியில் நின்று அவர்கள் விஜயின் பேச்சை கேட்டனர். அதன் பிறகு மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தபோதுதான் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியாகி உள்ளனர். இந்த சம்பவத்தால் இருவரின் குடும்பமும் பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளது. இதற்கிடையேதான் இறப்பதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக ஆகாஷ், கோகுலஸ்ரீ ஆகிய இருவரும் ஜோடியாக செல்ஃபி போட்டோ எடுத்திருக்கிறார்கள். அதில் ஆகாஷ் கூலிங் கிளாஸ் அணிந்து கொண்டு தலையில் தவெக துண்டை கட்டிக்கொண்டிருக்கிறார். கோகுலஸ்ரீ கழுத்தில் தவெக துண்டை போட்டு போஸ் கொடுத்திருக்கிறார். இருவரும் சேர்ந்து எடுத்த இந்த போட்டோவை அவர்கள் தங்களது குடும்பத்தினருக்கு அனுப்பியுள்ளனர். தற்போது அந்த போட்டோ அனைவரையும் கலங்க வைத்திருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.